தி மு க ஆட்சியை வீட்டிற்கு அனுப்புவோம் என ஜெயலலிதா நினைவு நாளில் AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அம்மா கட்சி நிர்வாகிகள் உறுதிமொழி ஏற்றனர். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எட்டாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. இந்நிலையில் சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மலர் வளையம் வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதையடுத்து ஜெயலலிதாவின் நினைவு நாளையொட்டி உறுதிமொழி அறிக்கையை எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டார். அதில் தீய சக்தியை விரட்டியடிக்க குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி பொய்யான வாக்குறுதிகளை தந்து மக்களை ஏமாற்றி வரும் பொம்மை முதல்வர் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். மக்கள் விரோத திமுக ஆட்சியில் குடிநீர், கழிவுநீர், சொத்து வரி, பால், மின்கட்டண உயர்வு, தொடர் கொலை, கொள்ளை, வழிப்பறி சம்பவங்களால் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு. கள்ள சாராய மரணங்களால் ஏழை எளிய மக்களின் குடும்பமே நிர்கதியாய் ஆயிடுச்சு. கஞ்சா போதைகளால் தமிழகமே தத்தளித்து போச்சு. மக்கள் விரோத திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பும் வரை ஓய மாட்டோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் சட்டமன்ற தேர்தலில் வென்று மீண்டும் ஆட்சி அமைப்போம் என கூறப்பட்டுள்ளது.